கீழே போடுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு காலம் இருந்தது, மக்களுடைய கண்களுக்கு பாவங்கள் அதிகமாக தெரிபடவில்லை. எப்பொழுதோ இருந்து நின்று சில காட்சிகளை காண்பார்கள். அந்த கட்டங்களில் தான் அவர்கள் பார்வையை தாழ்த்த வேண்டும். ஆனால் இன்று உலகம் மாறிவிட்டது. போகிற இடங்களில் எல்லாம் மனிதன் விரும்பியதை பார்க்கிறதுக்கான ஏற்பாடுகள். இந்த கட்டத்தை ஒரு சாரார் நினைக்கலாம், நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள முடியாத ஒரு நிலை துனியாவுக்கு வந்திருக்கிறது என்று நினைக்கலாம். ஆனால் இதை சரியாக யோசித்தால் அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாவங்கள் உலகத்திலே வரக்கூடாது. நாம் நம்மை மீறி நாம் விரும்பாமலே இவையெல்லாம் வந்துவிட்டன. ஆனாலும் இது நம்முடைய ஈமானை பறிகொடுக்கிற காலம் அல்ல. ஈமானை கூட்டிக் கொள்வதற்கு, ஈமானுடைய சுவையை அனுபவிப்பதற்கு அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். நான் என்னுடைய பார்வையிலே கீழே போட போகிறேன் என்ற முடிவை எடுத்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு படியில் காலை வைத்தால் அடுத்த படியில் ஏறுவதற்குரிய வாசலை அல்லாஹ் திறந்து தந்து விடுவான். நாம் இந்த பாதையில் ஈமானை அதிகரித்துக் கொண்டே செல்லலாம். இரண்டாவது, பாவத்தை எப்படி ஒரு நன்மையை செய்துவிட்டு துஆ கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா அந்த துஆக்களை அங்கீகரிக்கிறான். நன்மைகள் செய்துவிட்டு சதக்கா கொடுத்து விட்டு துஆ கேட்டால் துஆவை அல்லாஹ் அங்கீகரித்து விடுகிறான். தொழுது விட்டு துஆ கேட்கிறோம், அல்லாஹு தாலா துஆக்களை அங்கீகரிக்கிறான். இதே போல தவறான பார்வைகள், பாவங்களை தவிர்த்து விட்டு பாவங்களை தவிர்த்து விட்டு கேட்கக்கூடிய துஆக்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். ஒரு தவறான பார்வையை விடுவது என்பது ஒரு பாவத்தை விடுகிறோம். அந்த பாவத்தை விட்டுவிட்டு நாம் துஆ கேட்க வேண்டும். யா அல்லாஹ், இந்த காட்சியை பார்க்க வேண்டும் என்று என்னுடைய மனசு ஆசைப்படுகிறது, எனக்கு கடும் ஆசை இதை பார்க்க வேண்டும், ஆனால் உனக்காக இந்த பார்வையை நான் விடுகிறேன், இதற்கு பகரமாக நீ எனக்கு இன்ன தேவையை பூர்த்தி செய்து தர வேண்டும், எனக்கு இதை தர வேண்டும், அதை தர வேண்டும், எனக்கு ஆகிரத்தில் சொர்க்கத்தை பார்க்கிற சந்தர்ப்பத்தை தர வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ கேட்க ஆரம்பிக்கலாம். நாம் இதை செய்து பார்த்தால் இதில் இருக்கிற இன்பம் தெரியும், இதனுடைய நிறைய ஹைர்களை நாம் இன்ஷா அல்லாஹ் அடைந்து கொள்ளலாம். எப்பொழுதெல்லாம் இப்படியான சந்தர்ப்பங்கள் வருகிறதோ பார்வையை தாழ்த்தி கொண்டு அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்போம். இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பார்வைகளை கட்டுப்படுத்த தவறக்கூடியவர்கள், கெட்ட பார்வைகளை அதிகம் பார்க்கிறவர்கள், கெட்டவைகளை பார்க்கும் பொழுது பார்வைகளை தாழ்த்த தவறுகிறவர்களுக்கு வரக்கூடிய நஷ்டங்களை பட்டியலிடுகிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை இங்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். சொல்கிறார்கள், யார் தம்முடைய பார்வைகளை கட்டுப்பாடு இல்லாமல் மேய விடுவார்களோ, கண்டதையெல்லாம் விரும்பியதையெல்லாம் பார்க்க விட்டு விடுவார்களோ, அவர்களுக்கு அல்லாஹு தாலா தொடரான நிரந்தரமான கவலையை சாட்டி விடுவார். அந்த கவலை உள்ளத்தை விட்டு போகவே மாட்டாது. எப்பொழுதும் ஒரு காரணமில்லாத கவலை, கை சேதம் இருந்து கொண்டே இருக்கும், சந்தோஷம் இல்லை. இந்த உலகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு பயங்கரமான நோய் இது. யாரை பார்த்தாலும் அவர்களுக்கு சந்தோஷமாக இருப்பதற்குரிய எல்லா சாமான்களும் இருக்கின்றன, எல்லாமே இருக்கிறது. ஆனால் சந்தோஷம் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் கவலை. சொல்கிறார்கள், நிரந்தரமான கவலையை அல்லாஹு தாலா சாட்டி விடுகிறார். பார்வையை யார் தாழ்த்த ஆரம்பிக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய முதலாவது பாக்கியம் கவலையில இருந்து விடுதலை கிடைத்துவிடும். இரண்டாவது சொல்கிறார்கள், பார்வையை தாழ்த்த தவறுகிறவர்கள் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நஷ்டம்தான் அவர்களுடைய உள்ளம் பலகீனப்பட்டு போகும், உள்ளத்தில் பலம் இருக்க மாட்டாது. அடுத்து சொல்கிறார்கள், கண்களிலும் உறுப்புகளிலும் அறிவிலும் இருக்கக்கூடிய பிரகாசம் எடுபட்டு போய்விடும். அவர்களுடைய கண்களிலும் இருள், உள்ளத்திலும் இருள், அவர்களுடைய உறுப்புகளிலும் அல்லாஹ் இருளை ஏற்படுத்தி விடுவான், வெளிச்சம் போய்விடும். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானா. சொல்கிறார்கள், வெளிச்சம், உள்ளத்துடைய வெளிச்சம், அறிவின் வெளிச்சம், உடல் உறுப்புகளுடைய வெளிச்சம், கண்களின் வெளிச்சம் இருக்க வேண்டுமாக இருந்தால் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். அடுத்து சொல்கிறார்கள், பார்வைகளை தாழ்த்த தவறியவர்கள், தவறானவற்றை தொடர்ந்து யார் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நஷ்டம்தான் அவர்கள் தம்முடைய இச்சைகளுக்கு அடிமைப்பட்டு விடுவார்கள். மனதில் வரக்கூடிய ஆசைகள், இச்சைகளை அடக்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலை அவர்களுக்கு வந்துவிடும். இச்சைகள் என்பது மனிதனுடைய சிபாத்துகளில் மிக மோசமான ஒன்று. இச்சைக்கு அடிமைப்பட்டவர்கள் மீண்டும் நல்ல நிலைக்கு திரும்பி வந்து கொள்ள மாட்டார்கள், மிக கஷ்டம். இச்சைகள் அறிவுள்ள மனிதர்களை மிருகங்களாக மாற்றிவிடும், பெரியவர்களை சிறுவர்களாக மாற்றிவிடும், கண்ணியமான உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவர்களை கீழ்த்தரமானவர்களாக மாற்றிவிடக்கூடிய ஒன்றுதான் இச்சைகள். அல்லாஹ் தாலா மிருகங்களுக்கும் இச்சைகளை வைத்திருக்கிறான். மனிதனுக்கு இச்சையை கொடுத்து கூடவே அறிவை கொடுத்தான். இந்த அறிவை வைத்து மிருகங்கள் போல நீ ஆகிவிடக் கூடாது என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு வழிகாட்டி இருக்கிறான். இச்சைகளுக்கு அடிமையாகும் பொழுது மனிதன் மிருகங்களை விட கெட்டவனாக, கேவலமானவனாக மாறிவிடுகிறான். அந்த நிலை மனிதனுக்கு வருவதற்கு பிரதானமான ஒரு காரணம் பார்வைகளை பயன்படுத்துவதில் பக்குவம் இல்லாமல் இருப்பது, பார்வைகளை மேய விடுவது என்று சொல்லி ஒரு பெரிய பட்டியலை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, நாம் இந்த கட்டுப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வோம். நாம் பாவிக்கக்கூடிய ஸ்மார்ட் போன்கள் நம்மை விடவும் ஐநூறு அறுநூறு மடங்கு சிறியது.
நம்முடைய பாரத்தை விடவும் அறுநூறு மடங்கு சிறியது. இவ்வளவு சிறிய ஒரு படைப்பு, இவ்வளவு சிறிய ஒரு பொருள் நம்மை அடிமைப்படுத்தி விடக்கூடாது. இதை பாவிக்க கூடாது என்று சொல்ல முடியாது. அதில் நிறைய அல்லாஹுடைய ஒரு நியமம், மனிதனுடைய எத்தனையோ காரியங்களை அது இலகுபடுத்தி விட்டது. ஆனால் நம்முடைய கடிவாளத்தை அதன் கையில் கொடுத்து விடக்கூடாது. அது நம்மை ஆட்சி செய்யக்கூடாது, அதை நாம் ஆட்சி செய்வோம். பார்க்க கூடாதவைகள் வருகிறதா தட்டிவிட்டு போய் கொண்டே இருப்போம். இது கூடாது, இது கூடாது. இன்ஷா அல்லாஹ் மக்கள் நினைப்பார்கள் நாம் ஏதோ உலக வேலையிலே இருக்கிறோம் என்று. ஆனால் உண்மையில் நாம் சொர்க்கத்தை சம்பாதித்துக் கொண்டிருப்போம். நன்மைகள் கூடிக்கொண்டே செல்லும், ஈமானுடைய இன்பம் அதிகரித்துக் கொண்டே செல்லும். தனிமையில் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்துவிட்டால், உணர்வுகள் வந்துவிட்டால், மனிதன் முதலாவது செய்ய வேண்டிய வேலை அந்த இடத்தில் இருந்து தன்னுடைய உடலை வேறு இடத்துக்கு மாற்றிவிட வேண்டும். எந்த இடத்தில் மனிதனுடைய உணர்வுகள், கெட்ட உணர்வுகள் வர ஆரம்பிக்கிறதோ, மனிதன் செய்ய வேண்டிய முதல் முயற்சி இடத்தை மாற்றிவிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கெட்ட கனவு ஒன்று கண்டால், கெட்ட கனவு கண்டால் என்ன செய்ய வேண்டும் என்று கூட நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அதிலே ஒன்றுதான் வல்யதஹவ்வல் அன் ஜம்பி அல்லதி கான அலைஹி, எந்த முறையில் அவர் படுத்திருந்தாரோ அந்த படுக்கை முறையை மாற்றிவிட வேண்டும். கனவுக்கு கூட சொல்லப்பட்டிருக்கிறது. பாவங்கள்ல இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் அந்த இடத்தை நாம் மாற்றி விடுவது. என்ன என்ன எல்லாம் முயற்சிகள் செய்து நம்முடைய நஃப்சுடன் போராட்டங்கள் செய்து இந்த பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்த பக்குவத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாம் உலகத்தில் பார்த்ததை விடவும் உலகத்தில் பார்க்க முடியுமானதை விடவும் மிக பெரும் இன்பங்களை அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் பார்ப்பதற்கும் சுவைப்பதற்கும் அனுபவிப்பதற்கும் படைத்து வைத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அங்கே போய் நாம் பார்த்துக் கொள்வோம், அங்கே போய் நாம் அனுபவித்துக் கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானா. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயா.